வந்தே மாதரம். அண்ணாமலைக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு பயங்கர பில்டப் கொடுத்துட்ருக்காங்க. அவருக்கு ஒரே ஒரு சவால். இப்போது எங்கிட்ட அஹ், கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, ஆனால் I don't want them to put in trouble. வாங்க, ஒரு இடத்துல உட்காந்து நம்ம மழைநீர் வடிகால் கால்வாயை நக்கல் அடிப்போம் அப்படின்னு சொன்னால செய்ய முடியும். ஆனால் அவங்க ஏன்னா எங்கள் எங்கள் நாங்கள் ஜெபமணி வகையறாக்கள், ஜனதா வகையறாக்கள்னால் திமுக கவர்மெண்ட் ரொம்ப சீரியஸாக நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால் நாங்கள் அதுலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறோம். இப்போ அண்ணாமலை தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்திருக்க அண்ணாமலை என்ன பண்ணணும்னு தன் படையை எடுத்துக்கிட்டு போய் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு சாயங்காலமாக இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் மூடி பாதி பாதி உடஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, கொசு அடிக்கும் போராட்டம், கொசு அடிக்கும் போராட்டம், இன்று இன்று மாலை ஐந்தரை மணிக்கு கொசு அடிக்கும் போராட்டம் சென்னை நகரம் முழுவதும் அப்படின்னு போய் கொசு அடிக்க சொல்லுங்கள். கொசு டொக்கு டொக்கு டொக்குன்னு அடிப்போம். கார்ப்பரேஷனில் கொசு ஒழிப்பதற்காக மூவாயிரத்தி முந்நூறு பேர் வேலைக்கு சேர்த்துருக்காங்க. இப்போது அவங்க மூவாயிரத்தி முந்நூறு பேருக்கு வேலை போவோம். ஆனால் அண்ணாமலைக்கு புகழ் சேர்ந்துடும். அதனால் ஐயா மோ அண்ணாமலை அவர்களே, உடனடியாக க- நல்ல மூவாயிரம் மூ- ஒரு ஐநூறு கொசு பேட்டை வாங்கிக்கிடுங்க. சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் இருக்குது பார்த்தீங்கன்னா, மூடி நிறைய இடத்துல உடஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாமே சப்ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியெல்லாம் இருக்காது. அங்கே உட்காந்து டொக்கு டொக்குன்னு அடிங்க, வீடியோ எடுத்து போடுங்க, அவ்வளோதான். அதோட அது திமுக கவர்மெண்ட்டு காலகாலத்துக்கு போயிடும். தயவுசெய்து இந்த கொசு அடிக்கும் போராட்டத்தை நடத்துங்க மிஸ்டர் அண்ணாமலை. ஜெய்ஹிந்த்.